ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்னியன் மை சீரீஸ்ன்னு நோபல் ட்ரை மாஸ்டரிங் மேஜிக் சீசன் ஒன் எபிசோட் ஒன்னை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த அணிமையோட ஒரிஜினல் நேம் வந்துட்டு ரொம்பவே பெருசாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் அதை ரொம்பவே ஷார்ட் பண்ணி எக்ஸ்ப்ளைன் பண்ணுறேன் இந்த அனுமிலேயே நிறைய விஷயங்களை டைரெக்டாக காமிச்சிருக்க மாட்டாங்க சில விஷயங்களை கொஞ்சம் நம்மளாவே தான் புரிஞ்சுக்கிடணும் பட் நான் அதை உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் சரி நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போலாம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நோபல் ட்ரை மாஸ்டரிங் மேஜிக் சீசன் ஒன் எபிசோட் ஒன் உன்னோட ஃபோக்கஸ் அது ரொம்பவே கிரேசியா இருக்கு அப்படின்னு ஒரு பொண்ணு ஒரு பையனை பார்த்து என்னை இன்சல்ட் அந்த பையன் நான் உன்னை பாராட்டுறேன் இன்னும் நிறைய பவர் வேணுமான்னு கேட்குவான் ஆமான்னு அந்த பையன் சொல்றான் அந்த பையன் பையன்ல இருந்து கண்மொழிக்கிறான் என்னாச்சு நான் ஆஃபீஸில் ஒர்க் முடிச்சுட்டு குடிச்சிட்டு இருந்தேன் இது என்ன இடம் நான் எங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான் கண்ணாடியை பாத்தா நானும் அந்த குட்டி பையன் நம்ம ஹீரோ ஷாக்காக கத்துறான் எல்லாரும் நம்ம ஹீரோவை பார்க்குறாங்க நீ ஹாமில்டன் இருந்தாலும் நம்ம ஃபேமிலி பேரை கெடுக்காத இடத்துல கொஞ்சம் டீசெண்டாக நடந்துக்கொண்டு அவங்க அப்பா சொல்லிட்டு போறாரு அளவில மாஸ்டர் நல்ல முடில இருக்கு போய் லைட்டா திட்டிட்டு போயிட்டாரு

அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்கு ஸோ ஜஸ்ட் நான் விசுவலைஸ் பண்ணா போதும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் இமேஜின் பண்ணா ஃபயர் நம்ம ஹீரோ கிரியேட் பண்றான் ஸோ அவங்க அப்பா கிட்ட போயிட்டு கிரிம்லரை யூஸ் பண்றதுக்கு பெர்மிஷன் கேட்கவும் வேற எதுவும் இம்பார்ட்டண்டா இல்லைனா நான் டிஸ்டர்ப் பண்ணாதா அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு அவருக்கு ஏமாள இன்ட்ரெஸ்டே இல்ல பட் பெர்மிஷன் கொடுத்துட்டாரு சந்தோஷம் நம்ம ஹீரோ இப்போ பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான் இப்போ நம்ம ஹீரோ தனியா ஃபாரஸ்ட் குள்ள போயிட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான் ஃபயர் கட்டர் அப்படிங்கிற ஒரு ஸ்பெல்ல நம்ம ஹீரோ கத்துக்கிறோம் ஸ்பெல்ல நான் மாஸ்டர் பண்ண புக்கே இல்லாம கூட அதை யூஸ் பண்ண முடியும் இப்போ ஒன் மந்த் கழிச்சு நாவிஸ் ஃபயர் மேஜிக் ஃபுல்லத்தையும் நம்ம ஹீரோ வந்து மாஸ்டர் பண்ணிட்டான் நார்மல் பீப்புளுக்கு அட்லீஸ்ட் ஒரு வருஷமா ஆச்சு ஆகும் நீ எப்படி ஒரே மாசத்துல கத்துக்கிட்ட இந்த புக் ஒரு வேலை ஏதோ ஸ்பெஷலா அப்படின்னு சொல்லி அவன் அண்ணன் ட்ரை பண்ணி பாக்குறான் பட் ப்ரோனாவோட மேஜிக் யூஸ் பண்ண முடியல உன்னால மேஜிக் யூஸ் பண்ண முடியுதுன்னா கிங்டம்ல கண்டிப்பா உனக்கு ஒரு பெரிய பேர் இருக்கும் பெருசா அச்சீவ் பண்ணி நீ தான் ஃபேமிலியோட ஹையராக பாக்குறியான்னு கேட்க ஃபேமிலி ஹெட் ஆகிற ஆசை எனக்கு இல்ல நம்ம ஹீரோ சொல்லவும் அல்பரா விட் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா ப்ரோனோ சொல்லிட்டு போறான் அடுத்து ஐஸ் மேஜிக்க நம்ம ஹீரோ ஸ்டார்ட் பண்றான் உன்னால மேஜிக் யூஸ் பண்ண முடியுமான்னு அவங்க அப்பா கேட்கவும் ஐஸ் மேஜிக்க நம்ம ஹீரோ செஞ்சு காமிக்கிறான் இவ்வளவு தானா நான் உங்க அப்பா கேட்கவும் ஐஸ் மேஜிக் இப்ப தான் கத்துக்கிட ஆரம்பிச்சிருக்கேன் ஃபயர் மேஜிக் எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவோம் நம்ம ஹீரோ செஞ்சு காமிக்கவும் புக்கே இல்லாம அது யூஸ் பண்றியா அப்படின்னு அவங்க அப்பா வந்து ஹாப்பி ஆகிறாரு லியாம் உனக்கு என்ன கிரும்ப வர வேணாலும் கேள்வி நான் தரேன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு திடீர்னு பார்த்தா அவங்க அப்பாக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருது பிராக்டிஸ் பண்ணலாம் நம்ம ஹீரோ திரும்பவும் போ காட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கான் அப்ப வழியில யாரோ ஒருத்தர் உட்காந்துருக்காரு நீ ஹாமில்டனோட பையன் தானே சரி என்ன அரெஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்லப்போம் நான் எதுக்கு அரஸ்ட் பண்ணும் நம்ம ஹீரோ கேட்கறேன் அப்படி என்ன பிடிக்க வரலையா சாரி நான் தான் தேவையில்லாம பயந்துருக்கேன் அந்த புக்கை பார்த்துட்டு அவர் மேஜிக் கத்துட்டு இருக்கேன்னு கேட்கவும் ஆமா நம்ம ஹீரோ சொல்றேன் நம்ம ஹீரோ அங்க இருந்து கிளம்பவும் மேஜிக்கை கத்துக்கிட்ட ஒரு பெட்டரான வழி இருக்குன்னு அவர் என்ன வழி நம்ம ஹீரோ கேட்கறேன் ஒரே நேரத்தில் அவர் அஞ்சு டிஃப்ரெண்ட் எலமெண்ட்ஸ் ஒன்னும் யூஸ் பண்ணி காமிக்கிறாரு எப்படி இதை பண்ணீங்க எனக்கும் கற்றுக் கொடுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறேன் பரவாயில்லையே ஒரு நோபலோட ப்ரைடு இல்லாமல் கற்றுக் கொடுங்கன்னு ஈஸியாக கேட்டேன்னு சொல்லுவோம் ஏன்னா நான் நோபல் இல்லைன்னு நம்ம ஹீரோ மனசுக்குள்ளே யோசிக்கிறேன் இதுக்கெல்லாம் ஜஸ்ட் கான்சென்ட்ரேஷன் தான் தேவை ஒரு கையில் சர்க்கிளும் இன்னொரு கையில் ஸ்கொயரும் ட்ரா பண்ணுன்னு சொல்லுவோம் நம்ம ஹீரோவோ அதே மாதிரி ஈஸியாக பண்ணியிருந்தான் இதையே இப்போ அப்படியே ஸ்பெல்ஸுக்கு பண்ணு அப்படின்னு வர சொல்லுவோம் நம்ம ஹீரோவோ ட்ரை பண்ணி பார்க்கறான் ஒரு கையில் ஃபயர் பால் இன்னொரு கையில் ஃபயர் கட்டர் ஈஸியாக நம்ம ஹீரோ கேஸ் பண்ணுறான் இது மிஸ்டிக் டெக்னிக் மில்லியனில் ஒருத்தரால தான் இதை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு ரெண்டு ஸ்பெல்லில் ஒரே நேரத்தில் யூஸ் பண்ணிட்டேன் இப்போ மூணு ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லுவோம் ஒன்னு நம்ம ஹீரோ ட்ரை பண்றா பட் தேவையான அளவு மானா இல்ல பட் அதை நீ ஆக்டிவேட் பண்ணிட்ட சோ அதுவே ஒரு சக்சஸ் தான் நிறைய ஸ்பெல்ஸ் நீ கத்துக்கிடும் போது உன் பவர்ஸையும் நீ கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவ இந்த நம்பர்ஸ்லாம் என்னன்னு தெரியுதான்னு கேட்கவும் பிரைம் நம்பர்ஸ் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான் அதே தான் இந்த பிரைம் நம்பர்ஸ் இல்லாத நம்பருக்கு நீ வரும்போது ஸ்ட்ரக் ஆவ த்ரீ மேஜிக் ஸ்பெல்ல உனால ஈஸியா வர நேரத்துல கேஸ் பண்ண முடியும் பட் போர்த்துக்கு நீ வரும்போது உனக்கு அது ரொம்பவே கஷ்டமா இருக்கும் பட் சிக்ஸ் நீ ஈஸியா கடந்துருவ பட் நைன்ல நீ திரும்பவும் ஸ்ட்ரக் ஆயிருவ என்னால இப்பதைக்கே அப்படின்னு சொல்லி அவர் ஆக்டிவேட் பண்றாரு பதிமூணு ஸ்பெல்லாம் நம்ம ஹீரோ ஷாக் ஆகிறான் அதனால வர என்னால ரீச் பண்ண முடியும் பட் பதினேழு நான் ஸ்டாக் ஆயிருவாங்க உனக்கு இன்னும் நிறைய வயசு இருக்கு சோ நீ இப்பவே கத்துக்கிட்டா நிறைய சாதிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு இன்னும் நிறைய ஸ்பெல்ல நீ கத்துக்கணுமான்னு கேட்டா அவர் ஒரு எங்க நம்ம ஹீரோக்கு கொடுக்குறாரு இது ஒரு மேஜிக் பீடியா அதுக்குள்ள ஹண்ட்ரட் கிரிமிரோர்ஸ் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லுவாங்க ஹீரோ அதை போடவுமே அதுக்குள்ள இருக்கிற எல்லா ஸ்பெல்லும் டேரக்டா நம்ம ஹீரோ மைண்டுக்குள்ள போகுது அதுல இருக்கிற ஒரு மேஜிக் ட்ரை பண்ணி பாக்கலாம் அப்படின்னு சொல்லி வெண் நம்ம ஹீரோ ட்ரை பண்ணலாம் இது எல்லாத்தையும் கத்து கொடுத்த ஆளுக்கான நம்ம பேத்தாரு இப்ப மெய்டா அந்த இடத்துக்கு வர நம்ம ஃபேமிலி லேண்டுக்குள்ள ஒரு சஸ்பீஷியஸ் மேன் வந்திருக்காரு மொத்த ஃபேமிலியும் அலர்ட்ல இருக்காங்கன்னு மெய்டு சொல்றா நம்ம ஹீரோவோட அப்பா தான் நம்ம ஹீரோக்கு சமனிங் மேஜிக் ஸ்பெல்ல கொடுத்து விட்டுருக்காரு சமனிங் மேஜிக்கான ஒரு பார்க்கவும் எங்க போனீங்க நம்ம ஹீரோ கேக்குறான் நான் எங்கே போல இங்கே தான் நின்ன இன்விசிபிளா நின்ன இன்விசிபிள் ஆகிற ஸ்பெல்லாம் அந்த ரிங் குள்ள இருக்கு சீக்கிரமே கத்துக்கோ கடைசியா நான் உனக்கு ஒரு விஷயம் கத்து கொடுக்குறேன் அந்த ரிங்கை யூஸ் பண்ணி நீ ஸ்பிரிட்ஸ் சமன் பண்ண அப்படின்னு அவர் சொல்லுவோம் நம்ம ஹீரோவா அதே மாதிரி ட்ரை பண்றான் நம்ம ஹீரோ சமன் பண்ண அந்த ஸ்பிரிட்டை வந்து அந்த ரிங்க அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இந்த ரிங்கோட மேஜிக் படியா ஒரு பிளாங்க் பேஜ் மாதிரி அதுக்குள்ள நம்ம எதனால வைக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லவும் இந்த ரிங்க கொடுத்ததுக்கு ரொம்பவே தேங்க்ஸ் நம்ம ஹீரோ சொல்றான் அத்த ஸ்பிரிட்டையும் சமன் பண்ணி அந்த ரிங் குள்ள நம்ம ஹீரோ வச்சுட்டு பார்த்தா அவர் திரும்பவும் காணும் மேஜிக்கை நல்லா கத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவர் எழுதி வச்சுட்டு அங்க இருந்து போயிட்டாரு போன அப்புறம் ஒரு மாசா கழிச்சு நம்ம ஹீரோ காமிக்கிறான் எத்தல மண்டியோ விண்டல மண்டியோ யூஸ் பண்ணி ஃபர்னஸ் மாதிரி ஒண்ணு கிரியேட் பண்ணி நம்ம ஹீரோ கட்டையை எரிக்கிறான் இப்ப ப்ரோனோ வந்து நம்ம ஹீரோவை பாத்துட்டு ஒயிட் சார் கோலா இதுக்கு நல்ல ஃபர்னஸ் தேவையா அப்படின்னு சொல்லி பாக்குறான் வேற மேஜிக் வச்சு நீ இத ப்ரொடியூஸ் பண்ணது ஆச்சரியமா இருக்கு ஓ மேஜிக் பவர் அந்த கிறிஸ்டல் ரெக்கவர் பண்ணுல கண்டிப்பா உனக்கு ஒரு பெரிய பியூச்சர் இருக்கு இல்லையா அண்ட் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லதான் இங்க வந்தேன் எனக்கு கல்யாணம் ஆக போது அப்படின்னு ப்ரோனோ சொல்றான் நம்ம ஃபேமிலியோட பொண்ணோட ஃபேமிலி ஸ்டேட்டஸ் கம்மி தான் பட் எனக்கான ஃப்ரீடம் எனக்கு கிடைச்சிரும் நம்ம அப்பா ஏன் இப்போ இந்த மாதிரி மாறினாருன்னு உனக்கு தெரியுமா ஆக்சுவலி அவருக்கு ஒரு பொண்ணு பிறந்தா அதை ராயல் ஃபேமிலி கல்யாணம் பண்ணி கொடுத்து நோபல் ஸ்டேட்டஸை தக்க வச்சுக்கலாம்னு நினைச்சாரு பட் நீ ஒரு பையனா பிறந்துட்டு ஏதாச்சும் அச்சீவ்மெண்ட் பண்ணலைனா நோபல் டைட்டில் பேருங்கிறதுக்கு அவர் டிராகனை அடக்கிறேன்னு சொல்லி சோல்ஜர்ஸை கூட்டிட்டு போய் நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் சோல்ஜர்ஸ் அவர் இழந்துட்டாரு அண்ட் அந்த டிராகனையும் அவங்க டெஸ்ட்ராய் பண்ணல நீ நம்ம ஃபேமிலியில இருந்து இண்டிபெண்டன்ட் ஆகிறது பெஸ்ட் அதுக்கான ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லி ப்ரோனும் சொல்லிட்டு போறேன் எனக்கு நிறைய பணம் தேவைன்னு சொல்லி நம்ம ஹீரோ போயிட்டு கடையில் அதை கொடுத்து காசை வாங்குறோம் அதுக்கு நம்ம ஹீரோ அந்த காசுக்கு சாப்பிடலாம்னு போனா அந்த இடத்துல நூடுல்ஸ் வித்துட்டு இருக்காங்க இந்த வாழ்லயும் நூடுல்ஸ் டேஸ்டா தான் இருக்கு அப்படி நம்ம ஹீரோ சாப்பிடும்போது நம்ம ஹீரோக்கு ஒரு ஐடியா வரும் வீட்டுல இருக்கிற மெய்டு கிட்ட போய் தன்னோட ஐடியா ஐடியாவை சொல்லி ஒரு விஷயத்த செய்ய சொல்றான் இப்ப இதுல ஹாட் வாட்டரை ஊத்து எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்றான் சாப்பிட்டு பாத்துட்டு அவங்கள டேஸ்டா இருக்குன்னு சொல்லவும் ட்ரை கப் நூடுல்ஸ் நம்ம ஹீரோ ரெடி பண்ணிருக்கான் பெரிய யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ அதை ட்ரை பண்ணிருக்கான் இதுக்கு பேர இன்ஸ்டன்ட் ராமன் நம்ம ஹீரோ பேரோ சொல்றான் மார்க்கெட்ல இந்த ப்ராடக்ட் விற்கலான்னு போனா ஹாமில்டன் ஃபேமிலியோட ஃபர்ஸ்ட் சனுக்கு மட்டும்தான் அந்த ஃபேமிலிக்குள்ள எந்த ப்ராடக்ட்னாலும் விற்கலாம் மத்தவங்களுக்கு எல்லாம் பெர்மிஷன் வேணும் அப்படின்னு சொல்லி விட்டு என்ன இப்போ சந்தோஷமான கடக்கார கேட்கிறாரு பார்த்தா நம்ம ஹீரோட ஃபர்ஸ்ட் அண்ணன் தான் நம்ம ஹீரோ வளரக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்படி பண்ணிருக்கான் இண்டிபெண்டா போறேன்னு தெரிஞ்சா அப்பா இதுக்கு பெர்மிஷன் தர மாட்டாரு நம்ம ஹீரோ யோசிக்கிறேன் ஹேமில்டன் வெளியூர்ல போய் விக்கலாம் அப்படி நம்ம ஹீரோ யோசிக்கிறோம் எங்குள்ள இருந்து இன்னொரு ஐட்டம் பாக்ஸ் நம்ம ஹீரோ கத்துக்கிறேன் ஃபஸ்ட் இதுக்குள்ள எந்த பொருளை வச்சாலும் மறைஞ்சிரும் பட் இப்போ நம்ம ஹீரோ அத மாஸ்டர் பண்ணிட்டதுனால எந்த பொருளும் மறையல இப்போ காண்ட்ராக்ட் சமனிங் மேஜிக்ல நம்ம ஹீரோ புதுசா ஒண்ணு ட்ரை பண்ணி பாக்குறான் தன்னையே நம்ம ஹீரோ சமன் பண்ண ட்ரை பண்றான் பார்த்தா அந்த காண்ட்ராக் சமனிங் ஒர்க் அவுட் ஆயிருது நம்ம ஹீரோ அவனோட க்ளோன சமன் பண்றான் நம்ம ஹீரோ எதை சொன்னாலும் அதுவும் செய்ய ரெடியா இருக்கு நம்ம ஹீரோவால என்னெல்லாம் பண்ண முடியுமோ அத அதாலேயும் பண்ண முடியும் ஐட்டம் பாக்ஸ்ல இருக்கிற பொருளை ஃபார் ஆஃப் பிளான்ல போ விட்டுட்டு வந்துரு அப்படின்னு ஹீரோ சொல்லிருக்கான் அந்த க்ளோன் பார்க்குற வேலைக்கு இங்க நம்ம ஹீரோக்கு காசு கிடைக்கிது இந்த க்ளோன் ஐட்டம் பாக்ஸ்ல ஸ்டோர் பண்ற என்ன நம்ம ஹீரோ எடுக்க முடியுது இதுவே டெலிபோர்டேஷன் மாதிரி இருக்கே நம்ம ஹீரோ யோசிக்கிறேன் பணத்தை சேர்த்து நான் இண்டிபெண்ட் ஆயிருப்பேன் நம்ம ஹீரோ ஹாப்பி ஆகிறான் இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது சோ மொத்தத்துல நம்ம ஹீரோ வந்துட்டு ரீஎன்கார்னேஷன் ஆகி பள்ளியாம் அப்படிங்கிற ஒரு பையனோட உடம்புக்குள்ள இருக்கான் அப்படிங்கறதையே இந்த ஸ்டோரியில நமக்கு தெளிவா காமிச்சிருக்க மாட்டாங்க திடீர்னு பார்த்தா யாரோ ஒருத்தர் வந்துட்டு நம்ம ஹீரோக்கு நிறைய மேஜிக்கா கத்து கொடுத்துட்டு போயிருத்தாரு இப்ப நம்ம ஹீரோவோ ஈஸியா நிறைய மேஜிக்கா கத்துக்கிட்டு இருக்கான் பெருசா ட்விஸ்ட் அண்ட் டான்ஸ் எதுவும் இல்லாம கதை இப்படியே நார்மலா தான் போயிட்டு இருக்கோம் பட் ஆலியா பாக்கர்ஸ் சர்மிஸ் பண்ணி பார்ப்பங்க थैंक यू फॉर वाचिंग बाय गाइस नेक्स्ट एपिसोडல மீட் பண்ணலாம்